வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, தம்பி பேர் மோகன்ராஜ். MBA முடிச்சிருக்காப்பிடிங்க. 8/2/1993, 8:13 PMங்க. சிம்ம ராசி, நட்சத்திரம் பூரம் ரெண்டாவது பாதம், லக்கணம் சிம்ம லக்கணம், இந்து நாடாருங்க. குலதெய்வம் வந்து 18ஆம் படி கருப்பு. அப்பா பேர் ஆனந்தன், அம்மா பேர் மணிமேகலை. லேட்டு. ரெண்டு அண்ணன்கள், ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. தம்பி வந்து ரிலேஷன்ஷிப் மேனேஜராக இருக்காப்படி HDFC பேங்க்கில். மாதம் 70,000 ரூபா சம்பளங்க. சொந்த வீடு இருக்குங்க. அதாவது கண்ணம்மா நாய்க்கனூரில், உடுமலைப்பேட்டைங்க. இருங்க. தம்பி வந்து இப்படி தான் இருக்காப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். 9524065589ங்க. உங்கள் நேரடி பதிவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து திருமண அமைப்பாளர்கிட்ட உங்ககிட்ட ஜாதகம் இருந்தாலும் சரி, என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகங்க. இது வந்து நாடார் சொந்தங்களே அனைவருக்கும் நம்ம வீடியோவை வந்து ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஒன்றுக்கு ஒன்று ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாத்துக்கும் ரீச் ஆகும். சீக்கிரம் இந்த குழந்தைகளுக்கு கல்யாணமும் உறுதி பண்ணலாம். வாழ்க வளமுடன்.